மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எல்லாருக்குமே வந்து வெளிநாடு செல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய ஆசை இருக்கும். நமக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ வெளிநாட்டு யோகம்ங்கிறது நம்மளுடைய வேலை விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் தான் நம்மளுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு, ரெண்டாவது நம்மளுடைய தசா காலம் எப்படி இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு சுக்கிரதசா வருது, அவருடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு விருப்பமே இல்லைன்னா கூட அவங்க வெளிநாட்டில் போய் அந்த இருபது வருஷம் இல்லை, அதுக்கப்புறமும் வரக்கூடிய சூரிய மகாதசால கிட்டத்தட்ட அவங்க அங்கே போய் செட்டில் ஆகிற மாதிரியான யோகம் அவங்களுக்கு உண்டு. ஸோ ஒரு வெளிநாட்டு யோகத்தை யார் கொடுப்பா, எந்த கிரகத்தினால் நமக்கு அது ஏற்படும் அப்படின்னா சுக்கிரன், சந்திரன், ராகு, கேது. ஸோ இந்த ராகு கேத்துங்கிறது ஒரே கிரகம்தான். இந்த ராகு கேது யாரோட காம்பினேஷனில் இருக்காங்க அண்ட் எப்படிப்பட்ட, இப்போ சில குழந்தைங்களுக்கு மேல் படிப்புக்காக போகிறாங்க. ஸோ அவங்க அந்த நாலாம் இடத்துல ராகு பத்தாம் இடத்துல கேது இருக்குது, இல்லை நாலாம் இடத்துல கேது பத்தாம் இடத்துல ராகு இருக்குது, சந்திரனோட இருக்குது, சுக்கிரனோட இருக்குது அப்படிங்கிற போது அவங்களுக்கு அந்த தசா காலம் வந்தால் கண்டிப்பாக மேல் படிப்புக்காக அவங்க வெளிநாட்டு போய் அங்கே ஒரு நல்ல வேலை தேடிக்கொண்டு நிரந்தரமாக அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கும். இன்று அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை ஆறு பதினெட்டு மணி வரையிலும் சப்தமி, அதற்கு பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது மணி வரையிலும் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் குருவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாள் திங்கட்கிழமை உங்களுக்கு அமோகமான நாளாக இருக்கும். புதிய தொடக்கங்களை இன்றைய நாளில் தொடங்கலாம். எதிர்பார்த்த பணவரவும் கைக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு அபிவிருத்தியான நாளாக அமைகிறது. இன்று புதிய வியாபார தொடக்கங்கள் பேச்சுவார்த்தையை காலை நேரத்தில் செய்வது நல்லது. சப்தமி மற்றும் அஷ்டமி திதி கூடியக்கூடிய இன்றைய நாளில் பரணி நட்சத்திரக்காரர்கள் அம்மன் ஆலய வழிபாடை செய்யலாம். இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியடையும்.
ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் தன லாபங்கள் அதிகரிக்கும். இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் குரு பகவானும் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாக அமையும். நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியடைய இன்றைய நாளில் காலை வேளையில் சப்தமி திதியில் சூரிய பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யவும். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு திருப்தியும் மனதில் உற்சாகமும் உண்டு. mithuna rasi அன்பர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தரும். ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் அஷ்டமி திதி வந்த பிறகு பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய நீங்கள் எடுத்த காரியம் சித்தியாகும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது. இன்று அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில பண வரவுகள் இன்று மாலை நேரத்தில் வந்து சேரும். குடும்பத்திலேயும் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. விட்டு பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து இணைவதற்கு இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதும் நல்ல ஒரு மன திருப்தி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களினுடைய பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன மன கிளேசங்கள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் நண்பர்கள் மூலமாக சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் பிரச்சனைகள் தீரும். இன்று பொது இடங்களில் மற்றவர்களிடத்தில் நீங்கள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்கள், இன்றைய நாள் கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு பகவானுடன் சேர்ந்திருப்பதனால் மனதில் நல்ல ஒரு ரம்யமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களும் இன்று கைகூடும். அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். thulam rasi நேயர்கள், thulam rasi நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் thulam rasi நேயர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். பல நாட்களாக அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று தீரும். திடீர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும்.
வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இவர்களினுடைய வேலை விஷயத்தில் இருந்து வந்த ஒரு மனக்குறையோ அல்லது பயமோ இன்றைய நாளில் தீரலாம். வேலை வாய்ப்புகளில் வேறு வேலை கிடைப்பதோ அல்லது வேலையில் மாற்றமோ உங்களுக்கு சாதகமாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய நாளில் சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். பிள்ளைகள் விஷயத்திலேயும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகும். புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையோ தவிர்க்கலாம். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை காலை வேளையில் பேச உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று dhanusu rasi அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பல நாட்களாக உங்கள் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் உங்களுக்கு இன்றைய நாளில் சில மாற்றங்களை கொடுக்கலாம். இன்று dhanusu rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. makara rasi அன்பர்கள், makara rasi நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் அலுவலகத்தில் இருந்து வந்த சத்ரு பயத்தை நீக்குவார். பல நாட்களாக அலுவலகத்தில் சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். இன்று உங்களினுடைய நண்பர்களை சந்திப்பது, பல நாட்களுக்கு பிறகு நண்பர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு இனிமையாகவே இருக்கும். குடும்பத்திலேயும் பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். இன்று makara rasi அன்பர்கள் திங்கட்கிழமை காலை வேளையில் சிவ வழிபாடும் மற்றும் சூரிய பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் கிரகதோஷங்கள் தீரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து தகராறுகள், வியாபாரத்தில் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சுப செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் இருப்பதனால் மனக்குறைகள் இல்லை. சகோதர சகோதரிகளிடத்தில் நன்மைகள் நடக்கும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. திருமண தடைகள் மற்றும் திருமண முயற்சிகளில் உங்களுக்கு இருந்த தடைகள் நிவர்த்தியாகும். இன்றைய நாளில் காலை வேளையில் சூரிய பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாவதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.